இயக்குனர் விஜய் மில்டன் இயக்கத்தில் உருவாகி இருக்கும் படம் என் சுவாசமே. இதில் விஜய் விஸ்வா, தேவயானி மற்றும் பலர் நடித்துள்ளனர். என் சுவாசமே படத்தினுடைய ஆடியோ லான்ச் சமீபத்துல நடந்திருக்கு.
நான் பாடலாசிரியர் பணியாற்றிய மூன்றாவது திரைப்படம் இது. இந்த படத்திற்கான வாய்ப்பை எனக்கு வழங்கியவர் இதன் இசையமைப்பாளர் திரு பி ஜே அவர்கள். அவரை பற்றி குறிப்பிட்டாக வேண்டும். ஏறத்தாழ முப்பது ஆண்டுகளாக திரை திரையில் இன்று பிரபலமாக இருக்கக்கூடிய பல கே ஜே யேசுதாஸ் அவர்கள், சுஜாதா மேடம் அவர்கள் உட்பட பல பிரபல பாடகர்கள் பாடகர் பாடகிகளை அவர் அறிமுகப்படுத்திய அவருடைய படத்தில் பயன்படுத்தியிருக்கிறார். அண்மையில் வெளிவந்த ஒரு பாடலில் பழங்குடி இனத்தைச் சேர்ந்த பாடல்களையும் அறிமுகப்படுத்தி அந்த பாடல் பெருவாரியான வெற்றி பெற்றிருக்கிறது என்பதை குறிப்பிட்டாக வேண்டும். அந்த எனக்கு முதலில் ஒரு பாடல் வழங்கப்பட்டது, பின்னர் மூன்று பாடல்களை அளி அளித்தார்கள். இந்த பாடலை அங்குலம் அங்குலமாக செதுக்கியவர் இதன் இயக்குனர் திரு மணிப்பிரசாத் அவர்கள். இந்த படம் நிச்சயமாக வெற்றி பெற வேண்டும். உங்கள் அனைவருடைய அரவணைப்பும் ஒத்துழைப்பையும் வேண்டி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.